காவேரி விஜயோட மனசை புரிஞ்சுக்கிட்டு விஜய் கூட அவங்க வீட்டுக்கு போக போறாங்கப்பா. அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். காவேரி அவங்க அம்மா வந்து அந்த கடைக்கு போறாங்க. அப்பள பாக்ஸ் எப்படி விஜய் கைக்கு போச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி அந்த தம்பி வந்து உங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்றதுக்காக வாங்கிட்டு போனாருமா, இதுல இல்லாம என்ன தப்பு இருக்கு அப்படின்னு வந்து கடைக்காரங்க சொல்லும்போது, நீங்க இனிமே உங்கள்ட்ட நான் இனிமே அப்பள கட்ட கொடுக்க மாட்டேன், எதுக்கு இது மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கத்திட்டு போறாங்க. உங்க அண்ணன் லூசா அப்படின்ற மாதிரி அந்த கடைக்காரன் பார்க்கறான். காவேரியோட அம்மா கோவமா வந்து விஜய் கிட்ட போயிட்டு, நீ எதுக்கு இந்த மாதிரி எங்களை டார்ச்சர் பண்ற, நான் தான் உங்களை வேணாம்னு சொல்றோம்ல, எதுக்கு எங்களை வந்து இது மாதிரி தொல்லை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோடனே எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி பார்க்கறாரு விஜய் வந்துட்டு. ஆனால் வந்துட்டு அவங்க வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. தயவு செய்து எங்க வாழ்க்கையில வராதீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே வந்துட்டு விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, காவேரியாவது என்ன கூட அனுப்புங்க, அவங்க வந்து உங்களால தான் வரமாட்டா அப்படின்னு வந்து சொன்னோடனே கோவம் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு. உடனே காவேரி கிட்ட வந்துட்டு, நீ வந்து விஜய் தான் வேணும்னா நீ அவன் கூடயே போயிடு, ஆனால் நாங்கள் வரமாட்டோம், அவன் வந்துட்டு நாங்கள் தான் நாங்களும் வேணும் அப்படின்னு வந்து மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து நாங்கள் அந்த வீட்டுக்கு வரவே மாட்டோம், நாங்கள் வேற எங்கேயாவது வாடகை பார்த்துட்டு போயிடுறோம், உனக்கு அவன் தான் வேணும்னா நீ போயிடு, ஆனால் அம்மான்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பார்க்கறதுக்கு வராது அப்படின்னு சொன்னோடனே அந்த பாட்டி வந்து திட்டுறாங்க. காவேரி வந்து நீதாம்மா எனக்கு முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்துட்டு காவேரி வந்து கோமா வந்து விஜய் வந்து பார்க்கறதுக்கு போறாங்க. அப்போ வந்து அந்த மாமி வராங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு காமெடியான ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. நீ எதுக்கு அவனை பார்க்கணும் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. நீ அவன் பொண்டாட்டி அப்படின்னு கேட்டவொடனே, ஆமா பொண்டாட்டி மாதிரி தான் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து வேகமா வந்து போறாங்க. ஸோ வந்துட்டு போயிட்டு விஜய் கிட்ட வந்து நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த மாமி வந்து குறுக்கு குறுக்க வராங்க. மாமி மாமி அவளை திட்டாதீங்க, அவ வந்து குழந்தை மாதிரி அப்படின்னு சொன்னோடனே, என்ன இவ குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பார்க்குறாங்க. ஸோ முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நாளைக்கு நான் எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னா, ப்ரோமோல பார்த்த மாதிரி தான் வந்துட்டு நீ எதுக்கு எங்க அம்மா வந்து டார்ச்சர் பண்ற அப்படின்னு வந்து காவேரி கேட்குறாங்க. அப்போ வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ என் கூட வந்துட்டு காவேரி, நீ இல்லாம என்னால் வாழ முடியாது, நான் உன்னை வந்து ரொம்ப லவ் பண்றேன், எனக்கு வெளியிலலாம் முக்கியம் இல்லை அப்படின்னு வந்து எடுத்து சொல்றாங்க. ஸோ என்ன பண்ண போறாங்க, காவேரி என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு வந்து தெரியல. அவங்க குடும்பமா வந்து அமைச்சு வச்சாதான் கண்டிப்பா வந்து காவேரி வந்து விஜய் கூட வந்து சேருவாங்க. இப்போ வெண்ணிலா என்ன பண்ண போறாங்க அப்படின்னு வந்து தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி சீரியல் கொண்டு போறாங்க அப்படின்றது. உங்களுக்கு என்ன தோணுது இந்த சீரியல் பத்தி, உங்களுக்கு யார் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு லைக் பண்ணுங்க.